அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வ அஸ்ஹாபிஹி தாஹிரீன் வல் முஸ்லிமீன வல் முஃமினீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். ஸதகல்லாஹுல் மௌலானல் அஸீம். கண்ணியமிக்க தாய்மார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இருபத்தி ஆறு நோன்புகள் நிறைவு பெற்று இருபத்தி ஏழாவது நாளினுடைய புனிதம் நிறைந்த இந்த லைலத்துல் கதருடைய இரவிலே தராவி தொழுகையும் தஸ்பீஹ் நஃபீனுடைய தொழுகையும் தொழுதுவிட்டு இன்ன பிற அமல்களை செய்வதற்காக நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த புனிதம் நிறைந்த இந்த நாளிலே, இந்த இரவிலே நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. அதனுடைய கூலிகளை முழுமையாக நமக்கு தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்க தாய்மார்களே, பிறை இருபத்தி ஏழு என்றாலே உலகம் முழுவதும் புனிதம் நிறைந்த லைலத்துல் கத்ர் இரவாக கணிக்கப்பட்டு எல்லா பள்ளிவாசல்களிலும் எல்லா இடங்களிலும் நிறைய அமல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று சிறப்பை கொடுத்திருக்கிறார். இந்த ரமதானுடைய மாதத்தில் மிகவும் குறிப்பாக குர்ஆன் இறங்கிய மாதம். இந்த குர்ஆன் இறங்கிய மாதம் என்றால் அந்த குர்ஆன் எந்த இரவில் இறங்கியது, அதுதான் லைலத்துல் கதருடைய இரவு. எனவே இந்த லைலத்துல் கதருடைய இரவு குர்ஆன் இறங்கிய இரவு என்பதால் மாபெரும் சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரவுக்கு வைத்திருக்கிறார். குர்ஆனிலே இதற்கென்று ஒரு தனி சூறாவே இறக்கியிருக்கிறார். நிறைய நபர்களுக்கு அந்த சூறா நமக்கு மனப்பாடமாக இருக்கலாம். அடிக்கடி தொழுகையில் ஓதப்படக்கூடிய சூரா சூரத்துல் கத்ர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். நிச்சயமாக இந்த குர்ஆனை, இந்த சங்கைமிக்க குர்ஆனை நாம் மகத்துவமிக்க இந்த இரவிலே இறக்கி வைத்தோம். இந்த லைலத்துல் கத்ர் என்கின்ற இரவிலேதான் இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம். அல்லாஹ் கேட்கிறான், வமா அதராகமா லைலத்துல் கத்ர். நபியே, லைலத்துல் கத்ர் இரவு என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹுவே கேட்கிறான்.
மகத்துவமிக்க இரவு என்றால் என்னவென்று நபியே உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டுவிட்டு அல்லாஹுவே அதற்கு பதிலும் சொல்லுகிறான் அந்த சூறாவிலே, லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த லைலத்துல் கத்ர் என்கின்ற இரவு இருக்கிறதே, அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாக இருக்கிறது. ஆயிரம் மாதங்கள், ஆயிரம் மாதங்கள் என்றால் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வருடங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உம்மத்திற்கு குறைஞ்சபட்சம் அறுபது அறுபத்தைந்தே அதிகம். அதற்கு மேலாக வாழுபவர்கள் குறைவுதான், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. ஆனால் இந்த ஒரு இரவிலே, லைலத்துல் கத்ர் இரவிலே, அந்த இரவை ஒரு மனிதர் அடைந்து கொண்டாரே ஆனால், அந்த ஒரு இரவில் அவர் அமல் செய்தால் அல்லாஹ் சொல்கிறான், எண்பத்தி மூணு வருடங்கள் அவர் அமல் செய்தால் எவ்வளவு நன்மையோ அதை விடவும் அதிகமாக அவருக்கு கிடைக்கும் என்று சொல்கிறான். லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த லைலத்துல் கத்ர் என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அல்லாஹ் அடுத்து சொல்றான், ஏன் இந்த இரவு மகத்துவம் மிக்க இரவு என்றால், தனஸ்ஸலுல் மலாய்க்கத்து வர்ரூஹு ஃபீஹா, இந்த இரவில்தான் மலக்குமார்கள் இறங்குகிறார்கள் பூமிக்கு. அது மலக்குமார்களில் வர்ரூஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இரவிலே வருகை தருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அடிக்கடி வருகை தந்த காலம்லாம் ரசூலுல்லாஹுடைய காலத்தோட முடிஞ்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் வரையும் தான் வஹியை கொண்டு வருவதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பல தடவை இந்த உலகத்திற்கு வந்தார்களாம். பல தடவை, ஒரு ஆயத்தாக, ஒரு சூறாவாக, சின்ன சின்ன வசனங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த வஹியை கொடுப்பதற்காக நிறைய தடவைகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் எப்போ வஃபாத்தானாங்களோ அதுக்கப்புறம் ஜிப்ரீலுடைய வருகை உலகத்துக்கு இல்லை. அதனால தான் வரலாற்றில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிவிட்ட பொழுது நிறைய சஹாபாக்கள் கவலையில் இருந்தார்கள். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மிகுந்த கவலையோடு இந்த வார்த்தையை சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி விட்டார்கள், இது ஒரு பக்கம். ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமினுடைய வருகை நின்று விட்டதே, இனிமேல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திற்கு வரவேண்டிய தேவையில்லாமல் போய்விட்டது என்று அபூபக்கர் சித்திக் வருத்தப்பட்டார்கள் என்று வரலாற்றிலே வருகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் இருந்தப்போ வரையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அடிக்கடி வந்து விட்டு போவார்கள்.
உலகத்திற்கு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வஃபாத்திற்கு பின்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திற்கு வருகிறார்கள் என்றால் அது இந்த வருடத்திற்கு ஒரே ஒரு இரவு, இந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவில் மட்டும்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம், அவர்களினுடைய ரப்பின் அனுமதியை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள், மலக்குமார்கள் வருகிறார்கள். வந்து என்ன செய்றாங்க? வந்து எல்லா மக்களுக்காகவும் யார் யாரெல்லாம் இந்த இரவை அடைந்து இபாதத்தை செய்து துவாக்களை செய்கிறார்களோ அவர்களுடைய துவாக்கள் கபூலாகுவதற்காக அவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள். அவர்கள் பக்கத்திலே அமர்ந்து ஆமீன் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இவர்களுக்காக துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், இது எப்போ வரை இருக்கும்? ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், அந்த இரவினுடைய ஃபஜ்ர் உதயமாகின்ற வரையிலும் இந்த அற்புதமான நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே கூறி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யார் இந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே அல்லாஹ்வுக்காக நின்று வணங்குகிறார்களோ அல்லாஹு தஆலா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர்கள் செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து விடுகிறான். மை யக்கும் லைலத்துல் கத்ரி ஈமானன் வ இஹ்திசாபா, யார் லைலத்துல் கத்ர் இரவிலே நின்று வணங்கி அல்லாஹுவிடத்திலே துஆ செய்கிறார்களோ அவர்களின் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார். இந்த லைலத்துல் கத்ர் இரவு எது என்பதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து வந்த ஒரு ஹதீஸ், பிரபலமான ஹதீஸ், நமக்கு தெரியும், அடிக்கடி சொல்லியிருக்கிறோம். கடைசி பத்துல ஒற்றைப்படையான இரவுகளில் லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த லைலத்துல் கத்ருடைய இந்த கடைசி பத்து நாள ஒற்றைப்படையான இரவுகளில் விடாமல் நாம் அமல் செய்ய வேண்டும். அதுல குறிப்பா இந்த இருபத்தி ஏழு அன்றைக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஒரு அமல்கள் செய்யப்படுகிறது என்றால், சில சஹாபாக்களுடைய சொல் இருக்கிறது, சில தாபியன்களுடைய சொல் இருப்பதால் நாம் இந்த இருபத்தி ஏழு லைலத்துல் கதராக இருக்கும் என்கின்ற அந்த சொல் ஹதீஸ்களில் வருவதால் தான் உலகம் முழுவதும் இந்த இருபத்தி ஏழு என்கின்ற நாளை லைலத்துல் கதர் இரவாக கருதி எல்லாரும் அமல் செய்து கொண்டிருக்கிறார். நிறைய ஹதீஸ்கள் அதற்கு வருது. ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ரமதானுடைய கடைசி பத்து நாட்கள்ல லைலத்துல் கத்ர் எது என்று வருகின்ற பொழுது ஹஜ்ரத்னா உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு வார்த்தை, பிற இருபத்தி ஏழு என்பது லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கிறது.
இது ஒரு ஹதீஸ். இப்படி நான்கு ஐந்து ஹதீஸுகள் இந்த இருபத்தி ஏழாவது நாளை குறித்து இந்த இருபத்தி ஏழாவது பிறை லைலத்துல் கதராக இருக்கிறது என்ற ஹதீஸுகளிலே நமக்கு வந்திருப்பதால் தான் இந்த இருபத்தி ஏழு என்ற இரவை லைலத்துல் கதராக நாம் எண்ணி அதிலே நிறைய அமல்கள் செய்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாளை நமக்கு புனிதம் நிறைந்த லைலத்துல் கதருடைய இரவாக ஆக்கி தருவானாக. நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. குறிப்பாக இந்த நாளிலே நிறைய நாம் துவா செய்ய வேண்டும். துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இரவாக இந்த இரவு இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய இபாதத்துகள் செய்து நாம் கேட்கக்கூடிய எல்லா நல்ல துவாக்களையும் கபூலாக்கி தருவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபிய்யின் வ அஸ்ஹாபிஹி தாஹிரீன் வல் முஸ்லிமீன வல் முஃமினீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர்.